Hello friends, welcome to Happy Traditional. இன்னைக்கு நம்ம அருமையான டேஸ்டியான ராகி அடை செய்யலாம். அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ இது செய்யறதுக்கு இந்த கப்பில் பார்த்தீங்கன்னா 2 கப்பு ராகி மாவு எடுத்திருக்கோம். 2 கப் ராகி மாவு. இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட பார்த்தீங்கன்னா நம்ம 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். சீரகத்தை நம்ம லைட்டாக அப்படியே கையிலேயே நசுக்கிட்டு போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ இது கூட நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற முருங்கைக்கீரை உருவி வச்சிருக்கோம், உருவி வாஷ் பண்ணி வச்சிருக்கோம். அது ஒரு கையளவு வச்சுக்கோங்களேன், அல்லது ஒரு சின்ன கப்பில் ஒரு கப்பு. சின்ன வெங்காயம் ஒரு 20 சின்ன வெங்காயம் பொடிசாக கட் பண்ணிட்டு அதுவும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கேரட்டு நைஸாக துருவி வச்சிருக்கோம், அந்த கேரட்டு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம் நம்ம இதில். இப்போ இதெல்லாம் போட்டுட்டு நம்ம இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம தண்ணி கொஞ்சமாக தண்ணி போட்டு போட்டு நல்லா இந்த மாவை நம்ம பிசைஞ்சு எடுக்கணும். பாருங்க, இந்த ராகி மாவில் நம்ம செஞ்சு இந்த ரொட்டி சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டாக இருக்கும். இதுக்கு வந்து நம்ம ரொம்ப சத்து இருக்கிறதுனால நம்ம குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா சாப்பிடலாம் இதை. இன்னும் சுகர் பேஷண்ட் இருக்கவங்கெல்லாம் கூட இந்த முருங்கைக்கீரையை சேர்த்து சாப்பிடலாம். அவங்க வந்து கேரட்டு சேர்க்கலைன்னா கூட ராகி மாவு, முருங்கைக்கீரை, சின்ன வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா சாப்பிடலாம். குழந்தைங்களும் கீரை சாப்பிட மாட்டேம்பாங்க, அவங்களுக்கெல்லாம் கீரை கேரட்டு எல்லாம் சேர்த்து நம்ம இந்த மாதிரி நம்ம ரொட்டி செஞ்சு கொடுக்கும்போது பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிட்ருவாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் எடுத்து நம்ம சாப்பிட்லாம். இல்லை டிஃபனுக்கு நம்ம வந்து இந்த ராகி ரொட்டியை சாப்பிட்லாம், ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ இந்த ராகி ரொட்டி எப்படி நம்ம பாருங்கள், இந்த மாவு இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்தாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி போட்டு நம்ம இதெல்லாம் பிசைஞ்சிட்டோம். இப்போது லாஸ்ட்டில் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆயில் போட்டுக்கிறோம். ஆயில் போட்டுட்டு கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம லைட்டாக போடுறோம் இந்த ஆயில் பாருங்கள். போட்டுட்டு நல்லா நம்ம பிசைஞ்சுக்கலாம். ரொம்ப தண்ணி விட்டோம்னா நமக்கு கையில் தட்ட முடியாது இந்த ரொட்டியை. அதனால நம்ம கொஞ்சம் கெட்டியாக தான் பிசைஞ்சுக்கணும். நம்ம இப்போ நாம் எப்படி காமிச்சோமோ அதே மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் தண்ணி போடணும். போட்டுட்டு நல்லா பிசைஞ்சிட்டு லாஸ்ட்டில் ஒரு ஸ்பூன் ஆயில் போட்டுட்டு நம்ம பிசையும் போது பாருங்கள், கையில் ஒட்டாமல் இந்த மாதிரி வரும். கையில் ஒட்டாமல் வரும்போது நம்ம அந்த ரொட்டியை நம்ம தட்டும் போது ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம எல்லா மாவையும் வந்து இந்த மாதிரி நம்ம பால் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம உருண்டை பிடிச்சி எல்லாமே வச்சுட்டு அதுக்கப்புறமா தட்டுவோம். நம்ம வந்து ஈஸியாக சீக்கிரம் சீக்கிரமாக தட்டி நம்ம போட்டு எடுக்கலாம், சுட்டு எடுக்கலாம். பாருங்க, இப்போ இந்த மாதிரி நம்ம எல்லாமே பால் பண்ணி வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம தோசைக்கல்ல நம்ம வந்து இதை திருப்பி போட்டு சுட்டு எடுக்க போகிறோம். இந்த பால் நம்ம பண்ணி வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை நம்ம தட்டுறதுக்கு வந்து நம்ம ஆயில் கவர் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா வாழை இலை இருந்தால் வாழை இலை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஆயில் கவர் தான் யூஸ் பண்ண போகிறேன்.
பாருங்கள், இந்த மாதிரி கவர் எடுத்துட்டு அது மேலே லைட்டாக நம்ம ஆயில் போட்டுக்கலாம். லைட்டாக தேய்ச்சிட்டு லைட்டாக தொட்டு நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டா போதும், ரொம்ப போட தேவையில்லை. அதே போல் கையிலையும் நம்ம லேசாக தொட்டுக்கலாம். தொட்டுட்டு தட்டும்போது நம்ம கையிலையும் ஒட்டாது, நம்ம தட்டுறதுக்கும் பிஞ்சு வராமல் கரெக்டாக வரும். நமக்கு பிய்யாமல் நம்ம அப்படியே இந்த மாதிரி நம்ம தட்டலாம். பாருங்க, சைடும் பிரிஞ்சு வராது. தட்டுறதும் வந்து நம்ம ஒரே மாதிரி ஈவனாக தட்டும்போது நம்மளுக்கு கையிலையும் ஒட்டாது, பிஞ்சு வராது. இந்த மாதிரி நம்ம பொறுமையாக நம்ம எல்லா உருண்டைகளையும் தட்டி எடுத்துக்கலாம். இதே மாதிரி தட்டி எடுத்துட்டு நம்ம அதுக்கப்புறமா நம்ம தோசைக்கல்ல போடணும். இப்போ நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுட்டோம், ஆனால் எல்லாத்தையுமே தட்டி தட்டி எடுத்து வைக்க முடியாது. அதனால இப்படி ஒன்று ஒன்றா தட்டி எடுத்துட்டு நம்ம இப்போ இதை அப்படியே வந்து தோசைக்கல்ல நம்ம போட போகிறோம். பாருங்க, போட்டு டக்குன்னு எடுத்துடணும், இல்லைன்னா பேப்பர் வந்து நமக்கு மெல்ட் ஆகிடும். பாருங்க, இந்த மாதிரி நம்ம போட்டுட்டு இப்போ இதில் சைட்லலாம் நம்ம எண்ணெய் விடலாம். இப்போ இதுக்கு நல்லெண்ணெய் விட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நல்லெண்ணெய் விடும்போது நமக்கு டேஸ்டாக இருக்கும். நல்லெண்ணெய் போட்டு செஞ்சு பாருங்க. இந்த மாதிரி திருப்பி போடணும். திருப்பி போட்டுட்டு லைட்டாக நம்ம ஆயில் போட்டுக்கலாம். ரொம்ப ஆயில் போடாமல், நம்ம ஆயிலே போடாமல் லைட்டாக மட்டும் போட்டுட்டு செய்யலாம். கூட கொஞ்சம் குழந்தைங்களாம் சாப்பிட வந்தால் கூட கூட கொஞ்சமாக நம்ம ஆயில் விட்டுட்டு நல்லா திருப்பி போட்டு எடுத்து கொடுக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து எல்லா உருண்டைகளையும் இந்த மாதிரி நம்ம தட்டிட்டு இந்த மாதிரி நம்ம போட்டு திருப்பி போட்டு இதை வந்து மிதமான ஃப்ளேமில் தான் நம்ம வைக்கணும். ரொம்ப நம்ம ஜாஸ்தி ஃப்ளேமில் வச்சோம்னா சீக்கிரமாக இது கருகிடும், முருகல் ரொம்ப ஒரு மாதிரி ரஃப் ஆகிடும், அந்த மாதிரி ஆகிடும். ஒரு மாதிரி சாஃப்டாக நமக்கு இருக்கணும் அப்படின்னா பாருங்க, அருமையாக வந்துருச்சு. சாஃப்டாகவும் ஸ்மூத்தாகவும் இருக்கும். நம்ம சுட்டு முடிச்ச பிறகு அது ஆறுனா கூட நமக்கு அது ஸ்மூத்தாகவே இருக்கும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம மிதமான நெருப்பில் வச்சு சுடும்போது தான். அந்த மாதிரி நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ஆயில் போட்டுட்டு திருப்பி போட்டு நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. இதுக்கு சைட் டிஷ்ஷாக நம்ம வந்து தேங்காய் சட்னி, இன்னைக்கு நம்ம தேங்காய் சட்னி தான் செஞ்சுருக்கோம். தேங்காய் சட்னி சாப்பிட்லாம், இல்லைன்னா நாட்டு சர்க்கரை, இல்லைன்னா சுகர், எது பிடிக்குதோ அதை வச்சு நம்ம விரும்பி சாப்பிட்லாம். இந்த ராகி ரொட்டியை நீங்களும் செஞ்சு பாருங்க. இது ரொம்ப சத்தானது கூட. அதனால நீங்க வீட்டில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அடிக்கடி செஞ்சு கொடுத்து சாப்பிடலாம். இந்த ராகி ரொட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சைட் டிஷ்ஷாக தேங்காய் சட்னி, நாட்டு சர்க்கரை, சுகர் இதெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் இந்த ராகி ரொட்டியை செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Happy Traditional சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.